தளபதி விஜய் அவர்களுடைய இமேஜை எப்படியாவது கெடுக்கணும், அவர் வந்து வரக்கூடிய 2026 எலெக்ஷன்ல ஓட்டே வாங்கக்கூடாதுப்பா, எப்படியாவது இந்த விஜய் பையில வந்து டம்ப் பண்ணி மொத்தமா அவன் சோழியவே முடிச்சுடணும் அப்படிங்கிற பிளான்ல தான் இந்த DMK வும் நாம் தமிழர் கட்சியும் வந்து ஒன்று சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த இந்த மதுரை மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே அமைக்கப்பட்ட சேர்களை எல்லாத்தையும் வந்து உடச்சி சுக்குநூறாக்கிட்டாங்க. ஏகப்பட்ட சேர் வந்து டேமேஜ் ஆயிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணமா என்ன சொல்றாங்கன்னா, இந்த tvk ரசிகர்கள் தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கிற சேரு, அங்க இருக்கிற லைட்டு, அங்க அமைக்கப்பட்ட அந்த தூண்கள் எல்லாத்தையும் உடச்சி எறிஞ்சிருக்காங்க, சல்லி சல்லியா நொறுக்கிட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து tvk ரசிகர்கள் தான், tvk தொண்டர்கள் தான். இவங்க தான் வந்து அங்க உட்காந்துட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி நிறைய பேர் வந்து சேர் மேல ஏறி நின்றுட்டு இருந்தாங்க. அப்பவே பாதி சேர் உடஞ்சு போச்சு. இதனால வந்து அந்த மாநாட்டுல வந்து அந்த சேரு வாடகை கூட்ட அந்த நபருக்கு ஏகப்பட்ட லாஸு. இதை வந்து தளபதி விஜய் அவர்கள் துளி கூட பேச கிடையாது. இவ்வளவு செலவாயிருக்கு, இவ்வளவு ஆயில் போச்சு, இவ்வளவு நஷ்டமாயி போச்சு, சரிப்பா பரவாயில்ல, நான் வந்து உனக்கு வந்து இவ்வளவு பணம் கொடுத்துட்றேன், இந்த இவ்வளவு சேர் வந்து நஷ்டமா இருக்கு, நான் அதுக்கு வந்து உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு தளபதி விஜய் அவர்கள் எதுவுமே சொல்ல கிடையாது. முழுக்க முழுக்க மொத்த நஷ்டமும் அந்த சேர்ல வாடகை கொடுத்தவங்களுக்கு வந்து போயிருச்சு, பாவாவிங்க அப்படின்ட்டு இந்த என்டிகே தொண்டர்கள், அதுக்கப்புறம் சீமான் அவர்களோட தம்பிகள், DMK சார்ந்தவங்க, இவங்க எல்லாரும் tvkக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதாவது இந்த tvk பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களை எதிர்க்கக்கூடிய இரண்டு முக்கியமான கட்சிகள், ஒன்று வந்து DMK, இன்னொன்று வந்து என்டிகே. என்டிகேவும் DMK பொறுத்த வரைக்கும் வெவ்வேறு அணிகளாக இருந்தவங்க இன்னைக்கு வந்து இந்த tvkவை எதிர்க்கணும் அப்படிங்கறக்காகவே ரெண்டு பேரும் மறைமுகமாக கூட்டணி போட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி tvkவை அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த tvk மாநாட்டில் நடந்த இந்த சம்பவம், சேர உடைச்ச சம்பவம். இப்போ வந்து இந்த DMK கொத்தடிமைகள் என்ன சொல்றாங்க, முழுக்க முழுக்க இது வந்து tvk சார்ந்த தொண்டர்கள் தான் செஞ்சிருக்காங்க, அவங்க தான் வந்து எல்லாமே உடைச்சது, அவங்களுக்கு தான் அறிவில்லை, அவங்க தான் தற்குறி, ஸோ அவங்க தான் இதை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த DMK வச்ச அந்த யூடியூபர்ஸ் எல்லாம் அவங்களோட சோசியல் மீடியாக்களெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு கருத்தை பரப்பிட்டு இருக்காங்க. அதே மாதிரி என்டிகேவும் சேம், என்டிகேவும் இவங்க tvk சார்ந்த தொண்டர்களும் அந்த வேலையை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனால் பேக்ரவுண்டில் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த என்டிகேவை சார்ந்த தொண்டர்களாகட்டும், DMK சார்ந்த தொண்டர்களாகட்டும் எல்லாரும் மாறு வேஷத்துல டிவிகேவனுடைய மாநாட்டுக்கு போயிருக்காங்களாமா. ஸோ அந்த மாநாட்டுக்கு போனவங்க என்ன பண்ணியிருக்காங்க, முழுக்க முழுக்க சேர்களை உடைக்கிறது, பைப்பை உடைக்கிறது, லைட்டை உடைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அந்த மின்கம்பத்து மேலே ஏறுறது, அப்புறம் இந்த கேட்டில் வந்து விளக்கெண்ணையெல்லாம் தொடவி வச்சிருந்தாங்க. ஆக்சுவலி இது வந்து அவங்க மேலே யாரும் ஏறக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிளான்லாம் வந்து தொடவி இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் உண்மையை சொல்ல போனால் இந்த tvk தொண்டர்களை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறக்காகவே அந்த கேட்டு கம்பிகள்லாம் வந்து விளக்கெண்ணையை தொடவி வச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ வேலைகளை பார்த்ததும் இந்த என்டிகேவை சார்ந்த தொண்டர்களும் DMK சார்ந்த தொண்டர்கள் தான் அப்படிங்கிறது நம்ம சோசியல் மீடியாக்கள் நமக்கு கிடைச்ச தகவல் படி நமக்கு வந்து தெளிவாக தெரியுது மக்களே. சரி மக்களே, இந்த டிவிகேவை வந்து எப்படியாவது டம்ப் பண்ணணும், தளபதி விஜய் அவர்களை வந்து ஜெயிக்க விடக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு மாநாடுலையும் சரி ஒவ்வொரு கூட்டத்திலையும் சரி அவர் வந்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி மீம்ஸ் கிரியேட் பண்ணி ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த என்டிகே தோழர்களும் அதுக்கப்புறம் வந்து DMK தோழர்களும். ஸோ இவர்களை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.